இலங்கையர்களை கண்டு பிரமிக்கும் சுற்றுலா பயணிகள் ஆஸ்திரேலியா இளைஞரின் நெகிழ்ச்சி. இலங்கையை உலுக்கப் போகும் மற்றுமொரு பேராபத்து எச்சரிக்கும் பேராசிரியர் நா. பிரதீபராஜா. அனுரவின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றம் கொந்தளிக்கும் மக்கள். இருளில் மூழ்கியுள்ள லட்சக்கணக்கான வீடுகள் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே அறிவிக்கப்படவில்லை. இலங்கையை உலுக்கிய டித்வா புயல் குமார் சங்கக்காரர் வெளியிட்ட பதிவு. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரின் பின்னர் மக்களின் செயற்பாடுகள் குறித்து ஆஸ்திரேலியா இளைஞர் ஒருவர் நெகிழ்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டோபி என்பவர் நேற்று இளைஞர் சேவை மன்றத்திற்கு சென்றிருந்த போது இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதனை பார்க்கும் போது மிகவும் பிரமிப்பாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவில் இதுபோன்றதொரு செயற்பாட்டை நான் கண்டதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மிகவும் நல்ல மனிதர்கள் உள்ளனர். இவ்வாறான ஒரு நெருக்கடியின் போது மக்கள் அடுத்தவர்களுக்கு உதவுவதை பார்க்கும் போது மகிழ்ச்சியாக உள்ளது. நான் ஒரு சுற்றுலா பயணியாக இலங்கை வந்தேன். தற்போது நிவாரண பணிகளை பார்வையிட வந்தேன். ஆனாலும் மக்கள் இந்த புயலிலும் அவதிப்படுவதனை ஊடகங்களில் பார்க்கவும் மிக மனவேதனையாக உள்ளது. இப்படியான நிலையில் நான் சுற்றுலா மேற்கொள்ள நினைக்கவில்லை. இந்த மக்களுடன் உதவியாக பயணிக்கவே விரும்புகின்றேன். என்னை போலவே சக சுற்றுலா பயணிகளும் இந்த நெருக்கடியின் போது உதவ முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று டோபி மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மிக கிட்டிய காலப்பகுதியில் மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்கம் ஏற்பட வாய்ப்பை கொண்டிருப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கைக்கு அண்மித்த கவச தகடுகளில் மிக சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டே வருகின்றது. மிக சிறிய அளவில் அதிக அளவில் இடம்பெறுகின்ற நிலநடுக்கங்கள் பாரிய அளவில் ஏற்படும் பாதிப்பை ஏற்படுத்தும். டித்வா புயல் இலங்கையில் இன்னும் ஒரு நாள் நிலைத்திருந்தாலும் தற்போதைய உயிரிழப்பை விட 5 அல்லது 6 மடங்கு அதிகமான உயிரிழப்பை சந்தித்திருக்க வேண்டும். கடந்த 17ஆம் தேதி என்னுடைய முகநூலில் இந்த அனர்த்தம் தொடர்பில் பதிவொன்றையும் இட்டிருந்தேன். அதைத் தொடர்ந்து வடக்கு மாகாணத்தில் ஒரு கலந்துரையாடலும் இடம்பெற்றது. ஆனால் வளிமண்டலவியல் திணைக்களம் ஏனைய மாகாணங்களில் இந்த விடயங்கள் தொடர்பில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இதனை வளிமண்டலவியல் திணைக்களம் ஒரு படிப்பினையாக கொண்டு இனிவரும் அனர்த்தங்களில் செயற்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இலங்கை பாரிய பேரிடரை சந்தித்திருக்கின்ற நிலையில் பலரும், அதிலும் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்வதை காணக்கூடியதாக உள்ளது. எதிர்க்கட்சிகள் இந்த சூழ்நிலையிலும் அரசாங்கத்தை விமர்சிப்பதை காணக்கூடியதாக உள்ளது. சில அரசியல்வாதிகள் மக்களை சந்திக்க புகைப்பட கருவிகளுடன் செல்கையில் மக்கள் கத்தி கூச்சலிட்டு வெளியேற்றியுள்ளனர். இதெல்லாவற்றையும் விட அரசியலை விமர்சித்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஜனாதிபதியின் முகத்தில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக விமர்சிப்பது நகைப்பிற்குரியதாக உள்ளது.
இந்த நிலையில் அரசாங்கத்தை விமர்சிப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக இதுவரைக்கும் 1,32,000க்கும் மேற்பட்ட மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அமைச்சர் குமார் ஜெயக்கொடி இதனை தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை 1,32,000க்கும் மேற்பட்ட மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அமைச்சர் குமார ஜெயக்கொடி இவ்வாறு கூறியுள்ளார். இதேவேளை அனர்த்த சூழ்நிலையில் கடுமையான சேதமடைந்த போவதன மற்றும் ஹவரண ஆகிய இடங்களில் உள்ள பிரதான மின் விநியோக அமைப்புகளுக்கு பதிலாக தற்காலிக மின் கோபுரங்கள் அமைக்கப்படும் என்றும் இந்த மாதம் 10ஆம் தேதிக்குள் அந்த பகுதி மக்களுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மின் அமைப்புகளில் உள்ள பல பிரதான மின் விநியோக அமைப்புகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதால் அம்பாறை, மகியங்கனை, வவுனியா மற்றும் பிற பகுதிகளில் உள்ள மக்களுக்கு மின்சாரம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதன்படி தற்காலிக மின்கோபுரங்கள் மற்றும் மாற்று முறைகளை பயன்படுத்தி அந்த பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்துள்ளார். அனர்த்த நிலைமை காரணமாக இதுவரை 1,32,000க்கும் மேற்பட்ட மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் 62,448 மின் இணைப்புகள் தற்போது மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அமைச்சர் குமார ஜெயக்கொடி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே எச்சரிக்கை வெளியிடப்பட்டதாக கூறப்படும் தகவலில் எந்தவித உண்மையும் கிடையாது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி இலங்கைக்கு பாரிய அளவிலான புயல் தாக்கம் ஏற்படும் என முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளவில்லை என்று சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளில் எந்தவித உண்மையும் கிடையாது என சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தம் தொடர்பில் கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி ஏதேனும் ஒரு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தால் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அமைச்சர் கோரியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட காலநிலை குறித்த அறிக்கைகள் தம்மிடம் இருப்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதிகாரப்பூர்வமாக இவ்வாறான அறிக்கைகளை வெளியிடவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வாறான ஒரு முன்னெச்சரிக்கையை வெளியிட்டிருந்தால் அது குறித்து அனர்த்த முகாமைத்துவ மையம் உள்ளிட்ட ஏனைய நிறுவனங்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் 25ஆம் திகதி தாழமுக்க நிலை ஏற்பட்டது எனவும் 28ஆம் திகதி இந்த தாழமுக்க நிலை தீவிரமடைந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை உலுக்கிய டித்வா புயல் குறித்து முன்னாள் இலங்கை அணித் தலைவர் குமார் சங்கக்காரர் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்த நிலையில், நிவாரணம் மற்றும் மறுகட்டமைப்பு முயற்சிகளுக்கு நாம் அனைவரும் உதவுகின்றோம், ஆதரிக்கின்றோம், நிதியுதவி அளிக்கின்றோம். அதே நேரத்தில் இதுவரை பல உயிர்கள் காப்பாற்றிய நமது முப்படைகள், காவல்துறை மற்றும் துணிச்சலான பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.